ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். காஷ்மீரில் தாதா மிக குறுகிய காலத்தில் பலருடைய வாழ்க்கையில் பிரமிக்கத்தக்க மாறுதல்களை ஏற்படுத்திய பாபா சிறிது காலம் தனிமையில் இருக்க விரும்பினார். அதனால் தமது குடும்பத்தினருடன் காஷ்மீருக்கு சென்று சிறிது காலம் ஏகாந்தத்தில் இருந்தார். அங்கிருந்து பாபா தினமும் தவறாமல் சற்சங்கத்திற்கு ஞான கருத்துக்கள் அடங்கிய கடிதத்தை அனுப்பி வந்தார். சற்சங்கத்திற்கு வருபவர்கள் தினமும் அக்கடிதத்தை படித்து அதில் உள்ள ஞான கருத்துக்களை பற்றி ஆழ்ந்த சிந்தனை செய்து வந்தனர். அக்கடிதத்தை படிக்கும் போதே அவர்கள் மிகுந்த ஆனந்தம் அடைந்தனர். புராணங்களில் குறிப்பிடப்பட்ட கோபிகைகள் உண்மையில் சற்சங்கத்திற்கு வருகின்ற ஆத்மாக்களைத்தான் குறிப்பிடுகின்றன. பாபாவின் ஞானத்தினால் வாழ்க்கையின் மெய்ப்பொருள் கண்டு சதா ஆனந்தத்தில் திளைத்தனர். காஷ்மீரில் தனிமையில் அமர்ந்து பாபா சிவபெருமான் அளித்த ஞானத்தை பற்றி தீவிரமாக சிந்தித்து அதன் உட்பொருளை அறிய முயற்சித்தார். நான் என்பது ஒளிப்புள்ளியான ஆத்மாதான். அந்த ஆத்மாதான் என்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறது, முடிவெடுக்க செய்கிறது. இந்த உடலை நான் என்று நினைப்பது மாயை. இவ்வாறு கருதினால் துன்பமே ஏற்படுகிறது. நான் சாசுவதமானவன். இந்த உடல் சார்ந்த ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டு எனது மனதை ஆத்ம உலகை நோக்கி செலுத்த வேண்டும். என்னுடைய எண்ணங்களை அமைதி கடலான சிவபகவான் மீது நிலைநிறுத்த வேண்டும். அவருடைய திவ்ய குணங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆழ்ந்த சிந்தனையின் மூலம் சிறிது சிறிதாக ஞானத்தின் பொருளை உணர்ந்த தாதா நேரடியாகவும் கடிதங்கள் மூலமாகவும் பலருடன் தொடர்பு கொண்டு ஞானத்தை பரவ செய்தார். மேலும் ஞான கருத்துக்களை தமது வாழ்வில் நடைமுறையில் கொண்டு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார். பகவானின் ஸ்ரீமத் படி நடந்து ஒரு ஒப்பற்ற உன்னத நிலையை அடைய மிகுந்த முயற்சி செய்து வந்தார். தாதாவின் மகளான தாதி நிர்மல் சாந்தா அவர்கள் தற்போது கிழக்கு பிராந்திய கிளையின் இயக்குனர். பாபா இந்த முரளி சொன்னப்ப ஒரு நிகழ்ச்சியை நினைவு கூறுகின்றார். நாங்கள் ஒருமுறை பாபாவுடன் குதிரை சவாரி செய்து அமர்நாத் யாத்திரை சென்றோம். நடுவழியில் பலத்த மழை பெய்தது. அதனால் பல யாத்திரியர்கள் திரும்பிவிட்டனர். ஆனால் பாபா எந்த இன்னல்களையும் பொருட்படுத்தாமல் அமர்நாத் சென்றடைந்தார். பாபா சாதாரண உடை தரித்திருந்தாலும் அவர் ராஜ கம்பீரத்துடன் இருந்ததால் அவரை மகாராஜாவாகவே அனைவரும் கருதினார்கள். எனவே பாபா அர்ச்சகரிடம் பனியில் எவ்வாறு சிவலிங்கம் உருவாகிறது என்று கேட்டவுடன் அவரும் பணிவுடன் அந்த குகையின் கூரை பகுதியில் இருந்து தண்ணீர் சொட்டு சொட்டாக விழுந்து அந்த சிவலிங்கம் உருவாகிறது என்று அதன் ரகசியத்தை கூறிவிட்டார். ஹைதராபாத்தில் சற்சங்கத்திற்கு வருபவர்கள் அனைவரும் தமது வாழ்வில் வியக்கத்தக்க மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தனர்.
அசுத்தமான உணவு வகைகளை உட்கொள்வதை நிறுத்திவிட்டனர். கோபம், சோம்பேறித்தனம், காமம், புகழ் தேடுவது போன்ற தமது தீய குணங்களை அகற்றிவிட்டனர். எதிர்காலத்தின் 21 பிறவிகளுக்கான நற்பலன் இப்பொழுது ஏற்படுவதை இந்த ஞானத்தை அறிந்தவர் உணர்ந்திருந்தனர். இப்பிறவிக்காக பொருள் ஈட்டுவதை விட வரப்போகும் 2500 ஆண்டுகளுக்கான பலனை ஈட்டுவதே சாலச் சிறந்தது ஆகும். இதற்கு மிகுந்த பிரயத்தனம் ஏதும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இருக்கின்ற விகாரங்களை களைந்தாலே போதும். மனிதன் தேவனாவதற்கான இத்தகைய எளிய வழியை பகவான் ஒருவர்தான் தர இயலும் என நம்பினர். சற்சங்கத்திற்கு முதல் முறையாக வருபவர்களும் சுலபமாக ஆத்ம உணர்வு பெற்றதாலும் பலர் மனக்கண்ணால் பல திவ்ய காட்சிகளை கண்டதாலும் அங்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்தது. தினசரி வகுப்பிற்கு சுமார் 200 ஆத்மாக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தனர். மீண்டும் நாளை பிரம்மா பாபாவின் வரலாற்றை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.